செங்கல்பட்டு நகர் பகுதியில், அது குறிப்பாக செங்கல்பட்டு மைய பகுதியில் தொடர்ச்சியாக 3 அரசு மதுபான கடைகள் மற்றும் மதுபான கூடங்கள் இயங்கி வருகிறது. இப்பகுதி இது சுமார் 5 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் இயங்கி வருவதால் தொடர்ந்து வாகன போக்குவரத்து நெரிசல், பல இன்னல்களை இப்பப்பகுதி வழியே செல்லக்கூடிய பேருந்து நிலையத்திற்கோ அல்லது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என இன்னல்களை சந்தித்து வருகின்ற தருணத்தில் பல்வேறு முறை இந்த கடைகளை அப்புறப்படுத்தும்படி அரசாங்கத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பல முறை மனு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் திரு ராகுல் நாத் அவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் இந்த நகர்ப்பகுதியில் உள்ள அரசு மதுபான கடைகளை மற்றும் மதுபான கூடங்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அங்கிருந்து 3 கடைகளே தற்போது ஒரு கடையை மட்டும் செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் செல்லக்கூடிய அந்த பிரதான சாலையில் வலதுபுறத்தில் முக்கிய பகுதியில் இப்ப தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டு அதற்கான வேலைகள் தற்போது துரிதமாக நடைபெற்று வருகிறது. இதனை அடுத்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் இந்த பகுதியில் கடை வர அனுமதிக்க கூடாது என்று திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டு உள்ளனர். இது தொடர்ச்சியாக நம்ம இருக்கும் தருணத்தில் தற்போது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கோவில்கள், சர்ச்சுகள் உள்ளிட்டவை அடங்கியுள்ளதாகவும், அதே சமயத்தில் இப்பகுதியில் பள்ளி கல்லூரிகள் இருப்பதாகவும், மேலும் பெண்கள் கூலி வேலைக்கு செல்லும் பெண்கள், ஆண்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் என அனைவரும் பேருந்துக்கோ அல்லது ஆட்டோவிற்கோ நிற்கக்கூடிய அந்த மைய பகுதி பேருந்து நிறுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கடையான அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இந்த கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் வேண்டுகோள் விடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் தகவல் அறிந்து வந்த செங்கல்பட்டு நகர காவல்துறையினர் தற்போது அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். மேலும் தற்போது இது மேல உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை சார்பில் பேச்சுவார்த்தையில் கூறப்பட்டதால் இதன் அடிப்படையில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு விலகி சென்றனர்.